செய்தியை அடிக்கடி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பின் பெல் பட்டனை.
இல்லை, ஆவுடையார் கோயில் பொறுத்த வரைக்குமே வந்து அந்த இந்த பந்தயம் வந்து இதோட ரெண்டாவது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்து அழைச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கிறேன். கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட நிறுவன தலைவர் சரவணத்தேவர் மலவராயர் வழக்கறிஞர், என்னோட நேம் வந்து சரவணத்தேவர். இப்போ வந்து மொத பெரிய மாடு பந்தயம் மொதல் அனுப்பி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ரெண்டாவது ரெண்டு அடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் சைடு வந்து ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு, அது அந்த பக்கம் வந்து திருச்சி, புதுக்கோட்டை அந்த மண்ணெலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அதிகமாக இருக்கும். இந்த தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், இந்த பக்கம் புதுக்கோட்டைக்கு இங்கிட்டு தென் மாவட்டங்களில் வந்து இந்த ரேக்லா ரேஸுங்கிறது வந்து நல்ல ஒரு ஃபேமஸாக ஒரு பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு முதல் முறையாக இருக்குது. நாங்கள் வந்து பார்க்க திருச்சியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் வந்து முதல் முறையாக நாங்கள் வந்து பார்க்குறோம். நல்லா சிறப்பாக போயிட்டு போயிட்டு இருக்கு. சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
கமிட்டி எப்படி ஏற்பாடு பண்ணிருக்காங்க இன்னைக்கு?
கமிட்டி வந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. காவல்துறை நண்பர்களும் வந்து நல்லா பாதுகாப்பு கொடுத்து நல்லா ஒரு இதில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. கமிட்டி வந்து வர்ற வ- வந்திருக்க மாட்டு, அதாவது எல்லா மாவட்டத்தில இருந்துமே இந்த பந்தயத்திற்கு மாடுகளை அழைச்சிட்டு ம- வீரர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நல்லா சிறப்பாக கவனிக்கிறாங்க. கமிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க.
நீங்க பெரிய மாடு போ போயிட்டு வந்ததை பாத்திருப்பீங்க. சோ போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. காலையில இருந்து நல்லா ஒரு ம- ஒரு தீவிரம், நல்ல ஒரு பரபரப்பாக அருமையாக இருக்கு. இப்போ அடுத்து எல்லாம் ம- பயங்கர ஸ்பே- ப- இந்த ரேக்லா ரேஸுங்கிறத நேரில் பார்க்கும்போது, அதாவது நாங்கள் சேனலில் பார்க்குறோம், இதில் வீடியோக்களில் பார்த்துருக்குறோம்.
எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்க?
நேரில் பார்க்கும்போது வந்து ஒரு ஒரு பிரமிப்பாக நல்லா அருமையாக இருக்குது. கண்டிப்பாக.
ஜல்லி.